வனஜா எப்படி இருக்க என்ற குரல் கேட்டு திரும்பினாள் வனஜா. அவள் உயிர் தோழி ஜெயா தான் அங்கு நின்றிருந்தாள். நான் நன்னா தாண்டி இருக்கேன், உனக்கு என்னாச்சு? முன்னெல்லாம் என் வீட்டுக்கு அடிக்கடி வருவ, இல்லைன்னா போனாவது பண்ணுவ. இப்ப கொஞ்ச நாளா போனும் பண்ணல, நீ பொண்ணாத்துக்கு போயிட்டியோன்னு நினைச்சேன் என்று வனஜா கூறவும், அப்படி உன்கிட்ட சொல்லாம அமெரிக்கா போயிடுவேனா? எல்லாம் நாம நினைக்கிற மாதிரி நடக்கிறதா என்ன? என் பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு கர்ப்பமாயிருக்காளேன்னு ஊருக்கு போக பிளான் போட்டோம். ஆனா விதி அதை மாத்திட்டு. நன்னா இருந்த எங்க ஆத்துக்காரருக்கு திடீர்னு ஸ்ட்ரோக் வந்து ஒரு பக்கம் இழுத்துண்டுட்டு. மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரின்னு வீடே அமக்களப்பட்டுது என்று ஜெயா சொல்லவும் வனஜா, ஓஹோ அதான் இழைச்சு துரும்பா இருக்கியாடி என்று கேட்டாள். ஆமாண்டி வனஜா, முதல்ல ஒண்டியாத்தான் சமாளிச்சுட்டு இருந்தேன். ஆனா அவரை தூக்கி உட்காத்த குளிப்பாட்டன்னு தனியா முடியல. இப்ப ஒரு வேலைக்காரனை போட்டிருக்கேன். இவரை யார்கிட்டையும் விட்டுட்டு போக முடியாது, கூட்டின்னு போகவும் முடியாது. இப்போ எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம், என் பொண்ணுக்கு ஜனவரியில பிரசவம். அவ அமெரிக்கால பெத்துண்டா குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் இயல்பா கிடைச்சிடும். இந்தியால பிறந்ததுன்னா அதுக்கு அப்ளை பண்ணி இல்லாத ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சந்திக்கணும் அவ. அதனால இந்தியா வரமாட்டேங்கிறா, என்னாலையும் போக முடியாது. எனக்கு பதிலா என் உயிர் தோழியான நீ போக முடியுமாடி? காசுக்கெல்லாம் ஆள் கிடப்பா, ஆனா அவ அக்கறையோட செய்ய மாட்டாள. நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், பாஸ்போர்ட் விசா டிக்கெட் எல்லாமே அவளே பாத்துப்பா. நீ ஆறு மாசம் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணும். நீ மாட்டேன்னு சொல்லிட்டா எனக்கு வேற வழி இல்லடி, தயவு செஞ்சு என்னை கைவிட்டுடாதடி என்றாள் ஜெயா. வனஜா உடனே எங்க ஆத்துக்காரரை கேட்டு உனக்கு போன் பண்றனே என்று ஜெயாவிடம் சொன்னாள். வீட்டுக்கு வந்த வனஜா தன் கணவன் சிவானந்தத்திடம், என் ஃப்ரெண்டு ஜெயாவை மார்க்கெட்ல பார்த்தேன், அவ ஆத்துக்காரருக்கு ஸ்ட்ரோக் வந்து முடியாம கிடக்குறாராம்னா எனவும், சரி போய் பார்த்துட்டு வந்தா போச்சு என்று சிவானந்தம் பதிலளித்தார். நான் சொல்ல வந்தது அது இல்லைன்னா, அமெரிக்கால இருக்கிற அவ பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு முழுகாம இருக்காளாம் என்று வனஜா இழுக்கவும், இந்த பீடிகை எல்லாம் போடாம விஷயத்துக்கு பளிச்சுன்னு வா. சிவானந்தம் இடைமறிக்க, சொல்றதுக்குள்ள என்ன அவசரம் என்று வனஜா கோபமாக கேட்க, உனக்கு தெரியுமோனோ எனக்கு நீட்டி முழக்கி பேசுறதெல்லாம் பிடிக்காதுன்னு, அதனால்தான் சொன்னேன். ம் மேல சொல்லு என்று சிவானந்தம் இறங்கி வந்தார். சரி நான் சுருக்கமாய் சொல்லிடுறேன். என்ன நீ அமெரிக்கா போய் என் பொண்ணு பிரசவத்துக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டா ஜெயா. நான் உங்களை கேட்டு சொல்றேன்னு சொன்னேன் என்று வனஜா கூற, சிவானந்தம் தாராளமா போயிட்டு வா, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல, இந்த மாதிரி சமயத்துல உதவலன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அர்த்தமே இல்ல என்றார். இல்ல உங்களை தனியா விட்டுட்டு நானு என்று வனஜா இழுக்க, எனக்கு என்ன பயமா? என்னை பாத்துக்க எனக்கு தெரியும், நீ என்னை பத்தி கவலைப்படாத. அது தவிர பிள்ளை மாட்டு பொண்ணு வேற இருக்கா, எதுக்கு மென்னு முழுங்குற? உனக்கு தனியா போ பயம்னு சொல்ல வரியா என்று சிவானந்தம் கேட்க, சே அதெல்லாம் இல்ல, சும்மா தான் கேட்டேன். அப்ப நான் அமெரிக்கா கிளம்ப சம்மதம்னு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டுமா என்று வனஜா பதிலளிக்க, தாராளமா பண்ணு என்றார் அவள் கணவர். வனஜா ஜெயாவுக்கு ஃபோன் பண்ணி தான் அமெரிக்கா செல்ல தன் கணவர் அனுமதித்ததை தெரிவித்தாள். ஜெயாவுக்கு படுகுஷி. தன் நன்றியை தெரிவித்தாள். வேலைகள் மளமளவென நடக்கலாயின. பாஸ்போர்ட், விசா, டிக்கெட் வகையரா எல்லாம் முடிந்து வனஜா அக்டோபரில் கிளம்ப முடிவாயிற்று. குறித்த நாளில் வனஜா மூட்டை முடிச்சுக்களோடு ஏர்போர்ட் வந்தாள். அவளை வழி அனுப்ப வனஜா குடும்பமும் ஜெயாவும் வந்திருந்தனர். வனஜாவுக்கு கல்யாணம் பண்ணி புக்ககம் போற மாதிரி பயம். ஜெயா வனஜாவிடம், உனக்கு நான் ஸ்டாப், அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபிளைட் தான் புக் பண்ணிருக்கா, நீ நடுவுல எங்கேயும் இறங்க வேண்டாம், பாஸ்போர்ட் மற்ற டாக்குமெண்ட்டுகள்லாம் பத்திரமா வச்சுக்கோ, செக் பண்ணதுக்கு அப்புறமா பாஸ்போர்ட்டை ஞாபகமா திரும்பி வாங்கிக்கோ, உனக்கு ஏதாவது தேவைன்னா ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் கேட்டா அவ நல்லா உதவி பண்ணுவா, உனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசு, அவ புரிஞ்சுப்பா, நீ ஊர் போய் சேர்ந்தாலும் செக் இன் அப்புறம் செக்யூரிட்டி செக் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வெளியில வர முடியும். என் பொண்ணும் வெளில வர முடியாது, வெளியில காத்துட்டு இருப்பா. ஒருவேளை அவ வர்றதுக்கு லேட் ஆனாலும் நீ கரோசலுக்கு போய் ஏதாவது லக்கேஜ் ஏரியால உன் பெட்டிகள் எல்லாம் இறக்க சொல்லி கலெக்ட் பண்ணிட்டு வெளியே கேட் கிட்ட வெயிட் பண்ணு. உனக்கு வீல் சேர் ஏற்பாடு பண்ணிருக்கா என் பொண்ணு. அவ உன்னை பிளேன்ல நின்னு கதவு திறந்த உடனே கூட்டின்னு போவா. புது இடத்துல நடக்க வேண்டாம், எங்க எப்படி போறதுன்னு முழிக்கெல்லாம் வேண்டாம். என் பொண்ணு உனக்கு ஃபோன் பண்ணுவா, அத நீ வீல் சேர்காராட்ட குடு, அவ உன்னை என் பொண்ணு இருக்கிற இடத்துக்கு கூட்டின்னு வந்துருவா என்று ஜெயாவின் உபதேசம் முடிந்தவுடன் சிவானந்தம், அங்க வீடு போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்ணு, முடிஞ்சப்போ லெட்டர் போடு, ஊர் புதுசு, குளிர் ஜாஸ்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஜாக்கிரதையா இரு என்று தன் பங்குக்கு உபதேசம் பண்ண பொத்து கொண்ட வந்த அழுகையை அடக்கி கொண்டாள் வனஜா. உள்ளூர ஒரு இனம் தெரியாத பயம். பார்வையாளர்கள் நேரம் முடிந்தது. வனஜா எல்லோரிடமும் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு செக்இன் மற்றும் செக்யூரிட்டி செக்கிற்காக வீல் சேரில் கிளம்பினாள். எல்லா ஃபார்மாலிட்டிகளும் முடிந்து அவளை பிளேன் வாசலில் இறக்கிவிட்டு உள்ளே போகச் சொன்னார் வீல் சேரக்காரர். வனஜாவும் ஏர் ஹோஸ்டஸ் உதவ உள்ளே போய் உட்கார்ந்தாள். தன் பக்கத்து சீட்டில் யார் வரப்போகிறார்களோ என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு இளம் பெண் வந்து உட்கார்ந்தாள். அவள் எந்த நாட்டைச் சேர்ந்தவள் என்று வனஜாவுக்கு யூகிக்க முடியவில்லை. பிளேன் புறப்பட்டது. லேசாக மேலே எழும்பி பின் பறக்கலாயிற்று. வனஜாவுக்கு இது முதல் விமான பயணம் என்பதால் வயிற்றை பிரட்டி கொண்டு வந்தது. காதை அடைத்தது. அதனால் கண்ணை மூடி தியானத்தில் இருந்தாள். சிறிது நேரத்தில் விமானம் சீராக பறக்கத் தொடங்கியது. பக்கத்தில் இருந்த பெண் தமிழில் வார இதழ் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தாள். நம்ம ஊர் பொண்ணை பார்த்ததுல வனஜாவுக்கு ரொம்ப நிம்மதி. ஆனா அவகிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறது? அதுக்கு அவசியமே இருக்கல்ல. அந்த பொண்ணோட காலு தவறுதலா வனஜாவின் மேல பட்டுட சாரி ஆண்டின்னு அவ சொன்னதும் வனஜா பரவாயில்ல என்றாள். அந்த பெண், ஓ நீங்களும் தமிழா என கேட்க பழக்கம் வலுவானது. வனஜா தான் ஊருக்கு புதிது என்பதால் அவளை கூட்டிக் கொண்ட போக யாரும் வரும் வரையில் தனியாக இருப்பது பயமாக இருக்கும், என்ன பண்ணுவனோ என்று தெரியவில்லை என்றதும், கவலைப்படாதீங்கம்மா, உங்க வீட்டு மனுஷங்க வர வரைக்கும் நான் உங்க கூட இருக்கேன். அப்படி அவங்க வரலன்னாலும் நீங்க அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நானே கொண்டு விட்டுடுறேன். நான் இங்க அஞ்சு வருஷமா இருக்கேன், எனக்கு எல்லா இடமும் நல்லா தெரியும் என்றாள். வனஜா உடனே ரொம்ப நன்றிமா என்றாள். பிளேன் அமெரிக்கா வந்திறங்கியது. வனஜா இறங்கி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிந்து வீல் சேரில் வெளியே வந்தாள். அங்கு ஜெயாவின் பெண் ரேகா வந்திருந்தாள். அதுவரை வனஜா கூட வந்த பெண்ணும் இருந்தாள். பின்பு ரேகாவிற்கு வனஜா அந்த பெண்ணை அறிமுகம் செய்து வைத்தாள். Rekha, glad to meet you, thank you for giving a good company to my aunty என்று தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டாள். பிறகு அந்த பெண் விடை பெற்று சென்றாள். வனஜா காரில் ஏறி உட்கார வண்டியை கிளப்பினாள் ரேகா. கார் போகும் பொழுது வேடிக்கை பார்த்து வந்த வனஜா, ரோடெல்லாம் என்ன இப்படி பளிச்சுன்னு இலை போட்டு சாப்பிடுற மாதிரி சுத்தமா குண்டு குழி இல்லாம இருக்கேன்னு ஆச்சரியப்பட்டா. ரோட்ல ஜாஸ்தி கூட்டமோ இல்ல நாயோ பூனையோ இல்லைன்னா மாடோ எதுவுமே காணுமே என்று வனஜா சொன்னதற்கு ரேகா, அது மாதிரி இங்கெல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் திரிய விட்டா உரிமையாளர்களுக்கு ஃபைன் எக்கச்சக்கமா தீட்டிடுவா, அந்த பயத்தினால்தான் வெளியவே விடமாட்டான்னு சொன்னான். வீடு வந்து சேர்ந்தார்கள். வனஜா வந்து சேர்ந்ததற்கு தன் வீட்டிற்கும் ஜெயாவுக்கும் தகவல் தெரிவித்தாள். ரேகாவின் கணவன் ரோஷனும் வனஜாவிடம் நன்கு பழகினான். அவன் வனஜாவிடம், எங்க அம்மாவை வர முடியுமான்னு கேட்டேன், அதுக்கு ஓன் தங்க பிரசவமும் அதே சமயத்துல இருக்கிறதுனால வர முடியாது, அவளுக்கும் இது தலைப்பிரசவம்னு சொல்லிட்டா, இல்லன்னா உங்களை தொந்தரவு பண்ணிருக்க மாட்டோம், சாரி என்றதற்கு, இதுக்கு எதுக்கு வருத்தப்படுறேள், இதுக்கெல்லாம் சாரியா, மனுஷாளுக்கு மனுஷா சமயத்துல ஒத்தாசை செய்யலன்னா அப்புறம் நம்ம பிறப்புக்கு என்ன அர்த்தம் இருக்கு என்றாள். வனஜா தாய் மாதிரி ரேகாவிற்கு பிடித்ததையெல்லாம் செய்து கொடுத்தாள். அவளுக்கு அம்மா வரவில்லையே என்ற குறையே தெரியவில்லை. அந்த ஊர் வழக்கப்படி பேபி ஷவர் ரேகாவின் ஃப்ரெண்ட்ஸுகள் நடத்தினார்கள். ரேகாவை உட்கார்த்தி வைத்து அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு தேவையான பொருட்களை பரிசாக முதலேயே கொடுத்தார்கள். குழந்தை வரவை எதிர்பார்க்கும் விதமாக வீட்டை அலங்கரித்தார்கள். விளையாட்டுகள், பாட்டு என்று சந்தோஷமாய் இருந்துவிட்டு எல்லோரும் விருந்து சாப்பிட்டு கிளம்பினார்கள். அதற்கு பிறகு ஒரு நல்ல நாளில் சீமந்தம் வளைகாப்பு நடந்தது. அதற்கு வந்திருந்த சில தமிழ் குடும்பங்கள் வனஜாவிற்கு பழக்கமாயின. மார்கழி மாதம். வனஜா நம்மூர் வழக்கப்படி வாசலில் பெரிய வண்ண கோலம் போட்டிருந்தாள். ரேகா அதை பார்த்து, ஐயோ மாமி, இங்கெல்லாம் இப்படி வெளியில எல்லாம் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லவும், வனஜா இது தனி வீடு தானம்மா, நம்ம வீட்டு வாசல்ல தானே போடுறேன், யாராவது தடுத்து நிறுத்துனா போச்சு என்று சொன்னாள். மேரா மாறாக அக்கம் பக்கத்தவர்கள் இவள் கோலத்தை பார்த்து ரசித்து, what a beautiful drawing, so symmetrical, wonderful handwork with simple dots என்று ஆச்சரியப்பட்டார்கள். அங்கு இருக்கும் தமிழ்ச் சங்கத்திலிருந்து கோல வகுப்பு எடுக்க வனஜாவுக்கு அழைப்பும் வந்தது. ரேகாவின் பிரசவம் முடிந்து கிளாஸ் எடுப்பதாக வனஜா ஒப்புக்கொண்டாள்.
ஜனவரி ஒன்னாம் தேதி ரேகாவிற்கு குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ஒரு மாதமானதும் வனஜா கிளாஸ் எடுக்க தொடங்கினாள். தமிழ்ச்சங்கத்தில் பொங்கல் கழிந்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு அதற்கு விழா கொண்டாடினார்கள். வரவேற்புக்கு வனஜாதான் கோலம் போட்டாள். அங்கு இந்தியாவில் வனஜா மருமகள் கல்பனா, அப்பா பார்த்தடா அம்மா பேரு பேப்பர்ல வந்திருக்கு, அம்மாவோட கோலத்துக்கு அத்தனை பெருமை கிடைச்சிருக்குன்னு சொல்லி பேப்பரை கொடுத்தா. அதுல அமெரிக்காவில் தமிழரின் அற்புத கைவண்ணம் என்ற தலைப்பில் உள்ள செய்தியை பார்த்து சிவானந்தத்திற்கு ரொம்ப சந்தோஷம். சிவானந்தத்தின் மகன் மாலை ஆபீஸிலிருந்து வந்தவன், அப்பா என் ஃப்ரெண்டு ஆதர்ஷ் நாடக குழுல இருக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவன் உலகென்னும் மேடையிலன்னு ஒரு நாடகத்துல நடிச்சுட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஊர்ல நல்ல வரவேற்பு. அதை பார்த்து அமெரிக்கால இருக்கிற தமிழ் சங்கங்கள்ல இருந்தெல்லாம் அழைப்பு வந்திருக்கு. ஆனா அவனுக்கு அப்பாவா நடிக்கிறவர் திடீர்னு விலகிட்டார். அவர் பையன் உங்களுக்கு வயசாயிடுத்து, தனியா வெளிநாடு போவாண்டாம்னு சொல்லிட்டானாம். நான் குழுவோட தானே போ போறேன், அதுவும் இல்லாம நாம செலவு பண்ணாம வெளிநாடு போற சான்ஸ் கிடைக்காதுன்னு சொன்னதுக்கு, எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வந்தா அவ உங்களையே கவனிப்பாளா? அவளுக்கு அவ வேலை இல்ல, எனக்கே லண்டன் போகும்படி சான்ஸ் கிடைக்கும் போல இருக்கு, உங்க வெளிநாட்டு ஆசைய அப்போ தீத்துக்கோங்கன்னு சொல்லிட்டானா. நாடக குழுக்காரா வேற ஆள் தேடுறா. பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட அவரை மாதிரியே உள்ளவர், மேலும் பாட்டு தெரிஞ்சவரா ஒருத்தரை தேடுறா. ஆதர்ஷ் என்னிடம் வந்து, டே உங்க அப்பா அந்த ரோலுக்கு பொருத்தமா இருப்பார், அதுவும் இல்லாம அவர் மார்கழி மாச பஜனையில பாடுறத கேட்டிருக்கேன்னு சொன்னான். நான் எங்க அப்பாவை கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். என்ன சொல்றேள், நாளைக்கு போலாமா? உங்களுக்கு நடிக்க தெரியறதான்னு பார்க்க அவ ஜஸ்ட் ஒரு சின்ன டெஸ்ட் தான் வைப்பா என்றான். சிவானந்தத்தின் நடிப்பு அந்த நாடக குழுவினருக்கு ரொம்பவும் பிடித்து விட்டது. அவர் பிப்ரவரி கடைசியில் கிளம்ப ஏற்பாடானது. அமெரிக்காவில் ஒரு மாதம் தங்குவதாக திட்டம் போடப்பட்டது. சிவானந்தம் தன் மகனிடமும் மருமகளிடமும் அவர் அமெரிக்கா வரப்போகும் செய்தியை தன் மனைவி மனோ வனஜாவுக்கு தெரிவிக்க கூடாது, அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார். கலிபோர்னியாவில் தான் முதல் நாடகம். ரேகாவிற்கு அழைப்பு வந்தது. அவள், மாமி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாடகம் இருக்கு, மெட்ராஸ்ல ரொம்ப வெற்றிகரமா ஓடி இப்ப இங்க வந்திருக்கு, ரொம்ப நன்னா இருக்குன்னு தமிழ் பேப்பர்ல எல்லாம் போட்டிருக்கு, நாங்க போ போறோம், நீங்களும் வரலான்னு கேட்டா. வனஜா வருவதாக சொன்னாள். நாடகம் நடக்கும் ஹாலுக்கு எல்லோரும் சென்றார்கள். அங்கு நிறைய மக்கள் கூடியிருந்தாலும் இரைச்சல் இல்லாமல் அமைதியாக இருந்தது. வனஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாடகம் பாதி இருக்கும்போது அவர்கள் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பேசாமல் அல்லது தூங்கி வழியாமல் அதில் ஆழ்ந்து இருப்பது கண்டு வியந்தாள் வனஜா. ரேகா மெல்லிய குரலில், அப்பாவா நடிக்கிறவ உங்காத்து மாமா போலவே இருக்காருன்னு சொல்லவும் வனஜா, இது அப்புறமா பாத்துக்கலாம், யாருமே பேசாதப்போ நாம மட்டும் பேசினா தப்புன்னு சொன்னதை கேட்டு ரேகா, மாமி நமக்கே பாடம் எடுக்கிறாளே என்று சிரித்தாள். வனஜா ரேகாவின் கணவனை நாடக குழுவினரை பார்த்து அப்பாவாக நடித்தவரின் விபரம் விசாரித்து வரச் சொன்னாள். அவனும் விசாரித்து வந்து அவர் பெயர் சிவானந்தம், மேலும் பிள்ளையும் மருமகளும் மெட்ராஸில் இருக்கிறார்கள் என்ற விமரம் விவரம் சொன்னான். வனஜாவுக்கு இப்பொழுது அது தன் கணவன் தான் என்று தெளிவாயிற்று. ஆனால் அவளும் அவர் என்னதான் செய்கிறார் பாப்போம் என்று சும்மா இருந்து விட்டாள். வனஜாவை பார்க்க அவரே ரேகா வீட்டிற்கு வந்தார். அவளிடம், உன்னை பார்க்க அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன், ஆனா நீ நான் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆளை தூது விட்டு வந்து பார்க்கலையே நீன்னு சொன்னதும், நான் நாடகத்துக்கே வரல, குழந்தைய பார்த்தேன்னு வீட்டுலதான் இருந்தேன், ரேகாவும் ரோஷனும் கடைக்கு போயிட்டு வரோன்னு கிளம்பி போனா, எனக்கு இதெல்லாம் ஒன்னும் தெரியாது என்று வனஜா பதிலளித்தாள். சிவானந்தம் கேட்டார், பின்ன யாரோ ரோஷன்னு ஒருத்தர் வந்து விசாரிச்சாருன்னு சொன்னாளே, அது யாரு? அதுவா, நான் தான் மாமா விசாரிச்சேன். ஏன்னா உங்க நடிப்பு சூப்பரா இருந்தது, ரேகா வேற அவ அம்மாவோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் மாதிரி இருக்கேன்னு சொன்னா, அதனால நீங்க அவர்தானான்னு உறுதிப்படுத்தின்னு மாமிட்ட வந்து சொல்லலாம்னு கேட்டேன் என்றான் ரோஷன். ஓஹோ, அப்படியா செய்தி, நான் ரேகாவை பார்த்திருக்கேன், உங்களை பார்த்ததில்ல. உங்க கல்யாணத்துக்கு ஏதோ அசந்தர்ப்பத்தால என்னால வர முடியல. ரோஷன்னு ஒருத்தர் வந்து கேட்டதா சொன்னதும் வனஜா அங்க வந்திருக்காள்னு நினைச்சேன், அதான் பார்க்க வரலையேன்னு கேட்டேன் என்று சிவானந்தம் சொன்னவுடன் எல்லோரும் கொல் என்று சிரிக்க சிவானந்தம் புரியாமல் விழித்தார். வனஜா, என்ன உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ் கொடுக்க முடியுமா? நானும் உங்களை ஏமாத்திட்டேன் பத்தேலா. நானும் நாடகம் பார்க்க வந்தேன், நீங்க சூப்பரா நடிக்கிறத பார்த்தேன் என்றதும் மாமா முகத்தில் அசடு வழிந்தது. நீங்களும் இங்கேயே தங்கலாமே என்று ரோஷன் கூற, அது முடியாது, எனக்கு இன்னும் சியாட்டில், நியூயார்க், மேரிலாண்ட்ல எல்லாம் போகணும், எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு போறதுக்கு முன்னால வேணா வந்து தங்குறேன், ஆனா அவளோட தான் நான் திரும்பி போகணும். நீ என்னோட வரதானா அதுக்கு தகுந்தாப்புல டிக்கெட்டை வாங்க சொல்லு, நான் மார்ச் கடைசியில தான் போவேன், எப்படியும் ரேகா பிரசவிச்சு கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆயிடும், அதனால ப்ராப்ளம் ஒன்னும் இருக்காது என்றார் சிவானந்தம் வனஜாவை பார்த்து. ரேகா, எங்க அம்மா அப்பா கிட்டையும் மாமனார் மாமியார்ட்டையும் குழந்தைய காட்டணும், அதனால நாங்களும் உங்களோட இந்தியா வரோம் என்றாள். ஏர்போர்ட்டுக்கு வந்தாயிற்று. உள்ளே போக காலை எடுத்த வனஜா, ஐயோ இதென்ன சோதனை, என் காலையை தூக்க முடியலையே என்று கத்த முயன்றும் அவளால் கத்தவும் முடியவில்லை. ஐயோ எனக்கு என்ன ஆச்சு என்று எண்ணும்போது பக்கத்தில் யாரோ நினைவு அறகுறையா திரும்பிருக்கு, லேசா கண் முழிச்சா மாமி மறுபடி மயங்கிட்டான் பேசுறது கிணத்துக்கடியில இருந்து பேசுறது மாதிரி சன்னமா கேட்டுது. கூடவே ஜெயா, கொஞ்ச நாள் முன்னாடி வனஜாவை மார்க்கெட்ல பார்த்தேன், நன்னா தானே பேசிட்டு இருந்தா, எப்படி ஆச்சுன்னு கேட்பதும் பதிலுக்கு சிவானந்தம், இவ துணி உலத்த மாடிக்கு போனா வெயில் தாங்காம மாடி இறங்கி வரச்சே மயங்கி விழுந்துட்டா, நினைவே வரல, ஆஸ்பத்திரி கொண்டு வந்து காட்டினதுல அவ டியூமர் இருக்கு, உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டா கூறுவதும் கேட்டது. அதற்கு ஜெயா, நல்ல வேளை என் பொண்ணு பிரசவத்துக்கு இவ அமெரிக்கா போய் அங்க இந்த மாதிரி படுத்துட்டாள்னா இவளை யாரு கவனிக்கிறதுப்பா, என் பொண்ணாலும் கவனிச்சுக்க முடியாது, அவ வேற நிறமாத கர்ப்பிணி, நீங்கள்லாம் வேற எங்க கவலைப்படுவேன், நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றதும் வனஜாவிற்கு கேட்டது.
அப்போ நான் அமெரிக்கா போன கதையெல்லாம் மயக்கத்துல பண் கண்டதா என்று எண்ணியவளை மீண்டும் ஆழ்ந்த மயக்கம் ஆட்கொண்டது.